Hi friends, welcome. Bharathi Kannamma நாளைக்கான ஃபுல் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இப்போ அறந்தாங்கி நிஷா அவங்க எடுத்த ஃபோட்டோவை கண்ணம்மா கிட்ட காமிக்கிறாங்க. கண்ணம்மா நினைக்கிறாங்க, இந்த ஃபோட்டோவை நம்ம அத்தை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃபோட்டோவை சௌந்தர்யா மொபைலுக்கு சென்ட் பண்ணி விடுறாங்க. சௌந்தர்யா கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே சௌந்தர்யா மொபைல் ஃபோனை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ கரெக்டாக அந்த மெசேஜ் வருது. அதை லக்ஷ்மி தான் பார்க்குறாங்க. எங்கள் அம்மா ஏதோ ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பாரதி அங்கிளும் என்னோட அம்மாவும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோவை அனுப்பியிருக்காங்க அம்மா. என்னோட அம்மா எப்போ பாரதி டாக்டர் கிளினிக்கு போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஹேமாவும் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பாட்டி, என்னோட டேடி மெடிக்கல் கேம்பில் இருக்காருன்னு சொன்னீங்க, அவர் கிளினிக்கில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் சமையலம்மாவும் என்னோட டேடியும் சேர்ந்துருக்க மாதிரி ஃபோட்டோவை சமையலம்மா அனுப்பியிருக்கிறாங்களே அப்படின்னு ஹேமா சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சௌந்தர்யாவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. வேகமாக மொபைல் ஃபோனை அவங்க ரெண்டு பேர் கையிலேருந்து வாங்கிடுறாங்க. ஹேமாவும் லட்சுமியும் அந்த ஃபோட்டோ பற்றி இப்போ சௌந்தர்யா கிட்ட கேட்குறாங்க. சௌந்தர்யா என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லட்சுமி கிட்ட கேட்குறாங்க, நீ உன் அம்மாவை கூட்டிகிட்டு டாக்டர் அங்கிளை பார்க்க போனேல ஒரு தடவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் போனேன் அப்படின்னு லட்சுமி சொல்கிறாங்க. அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது, இது ஒன்று இப்போ எடுத்த ஃபோட்டோ கிடையாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க சௌந்தர்யா. அடுத்ததா சௌந்தர்யா வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சௌந்தர்யா வேணு ரெண்டு பேருமே பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது வேணு சௌந்தர்யாவை கூப்பிடுறாரு. அங்கே ஜன்னலை பாரு, அங்கே வெளியில பாரதி நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹேமாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பான் போல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சௌந்தர்யாவும் ஜன்னலை பார்க்குறாங்க. அங்கே பாரதி ஹேமாவை நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு. இவனுக்கு இதெல்லாம் தேவையாங்க? கண்ணம்மா மேலே அவன் சந்தேகப்படாமல் இருந்திருந்தா இந்நேரம் ஹேமா லட்சுமின்னு அவனோட குழந்தைகளோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததா கண்ணம்மா வீட்டுக்கு பாரதி போயிடுறாரு. இப்போ கண்ணம்மாவோட செல்லுக்கு சௌந்தர்யா கிட்ட இருந்து காலிங் வருது. பாரதி கண்ணம்மாவோட பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறாரு. என்னோட அம்மா இந்த டைம்ல உனக்கு எதுக்கு கால் பண்றாங்க, ஃபோனை ஸ்பீக்கர்ல போடு அப்படின்னு சொல்றாரு. கண்ணம்மாவும் இப்போ ஃபோனை ஸ்பீக்கர்ல போடுறாங்க. பார்த்தாங்க லட்சுமி பேசுறாங்க. நல்லா இருக்கியாம்மா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேம்மா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நானும் தான் லட்சுமி உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், நீ சாப்பிட்டு தூங்கு, நாளை காலையில நான் உன்னை ஸ்கூல்ல வந்து பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி கண்ணம்மா சொல்றாங்க. அடுத்ததா இப்போ பாரதியோட ஃபோனுக்கும் சௌந்தர்யா கிட்ட இருந்து காலிங் வருது. என்ன மட்டும் ஃபோனை ஸ்பீக்கர்ல போட சொன்னீங்களே, நீங்களும் போடுங்க அப்படின்னு பாரதி கிட்டக்க கண்ணம்மா சொல்றாங்க. இப்போ ஹேமா தான் அவங்க கிட்டக்க பேசுவா அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, இந்நேரம் ஹேமா சாப்பிட்டு தூங்கியிருப்பா அப்படின்னு பாரதி சொல்றாரு. அட்டன் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஃபோனை அட்டன் பண்றாரு பாரதி. பார்த்தா ஹேமா தான் பேசுறாங்க. நல்லா இருக்கீங்களா டேடி அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. டேடி, நான் உங்ககிட்டக்க ஒன்று சொல்லணும். இன்னைக்கு சமையலம்மா நீங்களும் சமையலம்மாவும் சேர்ந்துருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை நம்ம பாட்டி செல்லுக்கு அனுப்பியிருந்தாங்க டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சிச்சோ, ஹேமா போட்டு கொடுத்துட்டாளே அப்படின்னு கண்ணம்மா நினைக்கிறாங்க. பாரதி சொல்கிறாரு, எனக்கு டைம் இருந்தால் நாளைக்கு உன்னை வந்து ஸ்கூலில் பார்க்குறேன் ஹேமா, போய் தூங்கு ஹேமா அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாரு. பாரதி கண்ணம்மாவை பார்த்து முறைக்கிறாரு. கண்ணம்மா என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.